பிரச்சாரத்துக்கு வந்தா மக்கள் அவரை பார்த்து கேட்கிறாங்க, டிஆர் நீ யாரு? மழை பெஞ்சா வெள்ளம் வரும், தண்ணி வரும், சாக்கடை தண்ணி வரும், ஏன் முதல்ல கூட வரும். ஆனா திமுக அமைச்சருங்களோ எம்பிக்களோ எம்எல்ஏக்களோ தொகுதிக்கு வந்து மக்களை பார்க்க மாட்டாங்க. ஆனா தேர்தல் சமயமா இருந்தா 20-25 அமைச்சருங்க தெரு தெருவா வந்து மக்களை ஏமாத்தி ஓட்டு கேட்பாங்க. ஆரம்பத்துல விடியல் தரோன்னு சொல்லி அவங்க கொடுத்த விளம்பரத்தை நம்பி ஏமாந்த மக்கள் இன்னைக்கு இந்த விடியா திமுக ஆட்சியில சலிச்சு போய் வேதனைகளை அனுபவிச்சு பிரச்சாரத்துக்கு வர்ற திமுக காரங்களை விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க. நீங்க எல்லாரும் நியூஸ்ல பாக்குறீங்க, பேப்பர்ல படிக்கிறீங்க. தமிழ்நாட்டுல எத்தனையோ தொகுதிகள்ல நிலவரம் என்ன? ஸ்டாலின் பிரச்சாரத்துக்கு போனாலும் சரி, kanimozhi பிரச்சாரத்துக்கு போனாலும் சரி, உதயநிதி பிரச்சாரத்துக்கு போனாலும் சரி, மக்களே எதிர்த்து கேள்வி கேட்கிறாங்க. மாசம் மாசம் இபி பில்லுன்னு சொன்னீங்களே என்னாச்சு? நீட்டு ஒழிப்புன்னு சொன்னீங்களே என்னாச்சு? மது ஒழிப்புன்னு சொன்னீங்களே என்னாச்சு? 1000 ரூபாய் எல்லா பெண்களுக்கும் தரோன்னு சொன்னீங்களே என்னாச்சு? நகை கடன், கல்வி கடன், பயிர் கடன் எல்லா கடனும் ரத்து பண்றேன்னு சொன்னீங்களே என்னாச்சுன்னு கேள்வி மேல கேள்வி கேட்டு திமுகவை திணறடிக்கிறாங்க. இது நாடாளுமன்ற தேர்தல். மக்களுக்கான தேவைகளையும் திட்டங்களையும் எடுத்து பேசி மக்களுக்கான உரிமைகளை வாங்கி தர்ற இடம் நாடாளுமன்றம். எப்ப பார்த்தாலும் அங்க சண்டை போட்டு சபையில இருந்து வெளியில வந்து கேன்டீன்ல உட்கார்ந்து கீரை வடை சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்ற எம்பிங்க உங்களுக்கு தேவையா? உங்களோட தேவைகளுக்காக உங்க உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற போராடுற எம்பிக்கள் தேவையா? நீங்க யோசிச்சு பாருங்க. திமுக ஜெயிச்சா காங்கிரஸ்க்கு செம்பு தூக்கும், பாஜக ஜெயிச்சா அடுத்த கட்சியில இருந்து ஆள தூக்கும். மத்தபடி ரெண்டு கட்சியாலையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அதுவே நாங்க ஜெயிச்சா, ரெட்டால ஜெயிச்சா, அதிமுக ஜெயிச்சா உங்களுக்காக காங்கிரஸையும் எதிர்ப்போம், பாஜகவையும் எதிர்ப்போம். என்னைக்குமே ஆயுதம் உபயோகிக்க தெரிஞ்சவங்க கையில தான் இருக்கணும். இன்னைக்கு வந்திருக்கிற தேர்தல் இந்த மக்களை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கிற ஒரு ஆயுதம். உங்க கையில இருக்கிற ஆயுதம் 39 எம்பி சீட்டு. அது உங்களை காப்பாத்துறதுக்காக பயன்படுத்தணும். அந்த ஆயுதம் திமுக கைக்கு போனா அந்த ஆயுதத்தை காங்கிரஸ் கிட்ட அடமானம் வச்சிடுவாங்க. அந்த ஆயுதம் பாஜக கையில போனா அந்த ஆயுதத்தை வச்சு உங்களை அடிப்பாங்க.
உங்க ஓட்டுன்ற வலுவான பலத்தால உருவான அந்த ஆயுதத்தை ஒரு முறை அதிமுக கிட்ட கொடுத்து பாருங்க. இக்கட்டான இந்த நேரத்துல நம்ம தலைவிதிய மாத்த வந்திருக்கிற இந்த தேர்தல்ல ஓட்டுன்ற உங்க ஆயுதத்தை அதிமுக கையில கொடுத்து பாருங்க. தேர்தல் சமயத்துல மட்டுமே தமிழ்நாட்டுக்கு 4 முறை வர்ற பிரதமரை தமிழ்நாட்டிலேயே தவம் காக்க வைப்போம். யாரா இருந்தாலும் சரி, நாங்க அதிமுக காரங்க உங்களுக்கு கொடுக்கிற ஒரே ஒரு வாக்குறுதி ஒண்ணுதான். எந்த நேரத்திலையும் எந்த நிலைமையிலையும் எந்த சூழ்நிலையிலையும் யாரா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க தமிழக மக்களுக்கு வேலை பார்க்கிற மாதிரி செய்வோம். நிச்சயமா அந்த வேலை வாங்குவோம். இதுதான் நாங்க உங்களுக்கு கொடுக்கிற வாக்குறுதி. மக்கள் சேவை மகேசன் சேவைன்னு சொல்லுவாங்க. மக்கள் நலனே நாட்டு நலம். இது மக்களுக்காக மக்கள் திலகம் ஆரம்பிச்ச இயக்கம். மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என வாழ்ந்த புரட்சி தலைவியோட இயக்கம். துரோகிகளை துரத்தி அடிச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்காக BJP கூட்டணி உடைச்ச புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாரோட இயக்கம். இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கிற நிலைமையில அதிமுக ஜெயிச்சா நீங்க ஜெயிச்ச மாதிரி.